வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெம்பராகி ஜாயின் பண்ணுறேன். நன்றி. இன்றைக்கி இந்த மழை வெள்ளம்லாம் இருக்கும்போது அதை குறித்து கொஞ்சம் கூடி கவலை இல்லாமல் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தா ரெண்டு நாள் இருந்துட்டு நயன்தாராவுடைய பட ரிவ்யூக்கு போயிட்டு அப்படி உதயநிதி நாள் முழுக்க அங்கேருந்து வீட்டிலேருந்து படத்தை பார்க்குறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், அது மாதிரி ஒன்று. இவர் இங்கே இருக்காமல் இவர் போய் இந்தி கூட்டணிக்கு, அதான் அண்ணாமலை சொல்கிறார், இந்தி கூட்டணி இது என்ன பெரிய கூட்டணி, அதனால் என்ன ஒரு பிரயோஜனம் இல்லை, அது ஒரு வாரம் கழிச்சு தள்ளி வைக்க வேண்டியதான், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இங்கே பண்ணணுன்ட்டு அதுக்கு போய் மெனக்கட்டு போயிட்டு அது சப்பக்கட்டு கட்டுறதுக்காக மோடியை பார்க்க டைம் வாங்கி இதெல்லாம் ஒரு ஜிம்மிக்ஸ் வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? மக்கள் பயங்கர கோவத்தில் இருக்காங்க, கடும் கோவத்தில் இருக்காங்க, சடலமெல்லாம் மிதந்து வருது தென் மாவட்டங்களில். இந்நேரத்துக்கு இந்தி கூட்டணி போயிட்டு அதனால ஏதாவது இதாகும்ன்ட்டு டக்குன்னு மோடிகிட்ட டைம் வாங்கி பார்க்குறேன் அப்படி அப்படின்னு. இதுக்கடையில் டிஆர் பாலு கொஞ்சம் தப்பிச்ச மாதிரி அப்படியே போயிட்டுருக்கார் பிஜே அப்படியே அவர் அவர் அவரோட அந்த ஃப்ராடு அமௌண்ட்டு அது இதெல்லாம் சொல்லி கடைசியில் சைதாப்பேட்டை கோர்ட்டில் அண்ணாமலைக்கு எதிர்த்த போட்டு அது போயிட்டுருக்கு. இவர் பெரிய உத்தம புத்தர், பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கா அப்படி கப்பல் மந்திரியா, உத்தம புத்தர் மாதிரி போய் அவங்க பிஜேபி பார்த்து அப்படியே மல்லு கட்டி போய் ஓட்டிகிட்டு இருக்காரு. ரொம்ப நாள் ஓடாது. இப்போது செந்தில் பாலாஜி உள்ள அடுத்து இப்போ கன்விக்ஷன் ஆயிடுச்சு. அவர் இடையில யாரோ தப்பிக்க விட்டுருந்தாங்க. அந்த நீதிபதி ரிட்டையர்ட் அம்மா வந்து அவர் சொன்னதுக்கு எனக்கு இதாக இருக்குன்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரார்ட்ட கொடுத்தாங்கன்னு பேசியிருந்தோம் இல்லையா, குறிப்பிட்டிருந்தோம் சொன்னதை. அவர் வந்து தூசி தட்டி எடுத்துட்டார் ஆனந்த் வெங்கடேஷ் அவர். அது வந்து இப்போ சரிதான் அப்படின்ட்டாங்க ஹைகோர்ட்டில். இப்போ இருபத்தொன்னாந்தேதி குற்றவாளியாக அறிவிச்சிட்டாங்கன்னா அவர் அடுத்தாப்புல ஜெயிலுக்கு போக போகிறாரு. வரிசையாக பாருங்கள், திமுக அடியோட கரைய ஆரம்பித்து ஒழிய போகுது அப்படிங்க சொல்கிறாரு. என்ன காரணம்னா இவங்க வந்து குடும்ப ஆட்சி, ஏதோ இன்சியல் கருணாநிதி, அது முதலாவது அண்ணாதுரைக்கு அப்புறம் நெடுஞ்செழியன் வர வேண்டியது, அது எம்ஜிஆர் பண்ணி இது பண்ணி பவர் சென்டர்னு தெரிஞ்சு கருணாநிதி வந்துட்டு அப்படி கீழே டுவெண்ட்டி ஃபிஃப்த்து பிளேஸில் இருந்தார் பர்சன். சரி, அது முதல் தடவை வந்துட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை கொண்டு வரணும் அவசியம் இல்லையா, அதுக்காக கட்சி கொண்டு வரலையா அண்ணாதுரை. இப்போ குடும்ப ஆட்சி ஒரு இனிஷியலை வச்சுட்டு வந்தால் இதுதான் பிரச்சனை. ஒரு திறமை இருக்காது, ஒரு இதை இப்போ உதயநிதி அங்கே போய் தென் மாவட்டத்தில் பார்க்க சொல்லாட்டி என்ன, அவருக்கு என்ன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தெரியுமா, ஏதாவது பார்த்துருக்கா அப்படியா? ஏதோ யாரோ இருக்கிறத போய் அப்படியே வந்து எம்எல்ஏ மந்திரியான என்ன தெரியும், ஏன் துரைமுருகன் சீனியர் இல்லையா, அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு. அங்கே போகிறது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பாம்பேயில் அந்த மாதிரி தான் ஒரு முதல்வரோட பையன் ஒரு ஆக்டர், அவரு முதல்வர் பையன் ஆக்டரு, ஒரு ஆக்டரை கூட்டின்னு போகிறார். அதே மாதிரி உதயநிதி ஒரு ஆக்டர், அவர் டைரக்டர் மாரி செல்வராஜை கூட்டின்னு போகிறாரு. பின்னாடி ஃபினான்ஸ் மினிஸ்டர் வர தங்கம் தென்னரசு. இதெல்லாம் என்ன சொல்கிறது, கஷ்டகாலம் தமிழகத்துக்கு, சாபக்கேடு அப்படின்ட்டார். மாரி செல்வராஜுங்கிற நபர் எது கூட போகணும் உதயநிதியோட?
அதே மாதிரி ரெண்டு நாள் சென்னையில் இருந்துட்டு பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த நயன்தாரா ரிவ்யூக்கு போயிட்டா. அப்படி அது என்ன அன்னபூர்ணி ஏதோ படமாமா, ரிவ்யூ போயிட்டு அங்கே சாப்பிட்டு உட்காந்து தூங்கி அங்கே எதுக்கு இது மாதிரி? இப்போ அதாவது அவன் பணம் முதக்குது சாப்பாடு ட்ரெயின் அப்படி நின்று போச்சு ஸ்ரீவைகுண்டத்தில். இப்போ மீட்பு பணியில் வந்து தான் நார்த்துலேருந்து ஹெலிகாப்டரு பல வித தளவாடல் ஹெலிகாப்டர் வந்து இராணுவங்கள்லாம் வந்து தான் காப்பாற்றுறாங்க. இவன் தமிழ் கிமிழுங்கிறானே அவன் ஹிந்திக்காரன், அவன் உடை உடை தன்னோட உடை போட்டிருக்கான், கடமையை செய்கிறான், குழந்தைகளை எல்லாத்தையும் காப்பாற்றுறாங்க. அவங்களுக்கு தமிழ் என்ன இருக்கா, இந்தியா ஒரே மொழி. இவங்க தான் பெரியவனாக பேசி தெரியறது, இது மக்களுக்கு விரோதம், ஒன்றும் லாய்க்கில்லை அது அப்படின்ட்டாரு. என்ன தமிழுமா ஹிந்தி ஆகாதும்பானுங்க, ஹிந்திக்காரன் தான் வந்து காப்பாற்றுறாங்க உயிரை. அதே மாதிரி வேணும்னா ஒன்றி தனக்கு வேண்டாம்னா ஒன்றிய அரசு, வேணும்னா இந்திய அரசா? அப்போது பணம் கேட்குறேன், பணம் கொடுக்க போகிறாங்க, என்ன உள்ளதோ அதை கொடுக்க போகிறாங்க. அதாவது இப்போ என்ன ஆகி போச்சுன்னு வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. பதினஞ்சு நாள்லேயே உங்கள் லட்சணம் பூரா தெரிஞ்சு போச்சு, கோவத்தில் இருக்க மக்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. ஸோ அடிப்படை அறிவு சுய புத்தி இல்லை, ஊழல் பண்ணுறது கெட்டிக்காரங்க. இந்த குடும்ப ஆட்சி வந்தாலே தான் தகராறு. காசை பாருங்க கையில் கொடுக்குறேன்றான், அதில் அடிக்க பார்ப்பான், யார் எப்படி போனால் என்ன. இப்போ போய் மகனை முன்னிலைப்படுத்தணுமா? ஏன் சீனியர் போனால் ஆகாதா? என்ன தெரியும் அந்த disaster management? Disaster management spelling தெரியுமா? டிசாஸ்டர் தப்பில்லாமல் எழுத தெரியுமா உதயநிதிக்கு? டிசாஸ்டர் அப்படிங்கிறத தப்பில்லாமல் எழுத தெரியுமா? அதை ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தார்ல, T N P S C at least group four பித்தலாட்டம் பண்ணால் பாஸ் பண்ண தெரியுமான்னு. சும்மா வெத்து கூட்டம், ஒன்றும் மூளையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வெத்து கூட்டம். இந்த பொய்யை உருட்டி இதை நம்பின்னு இருக்கான் தமிழக மக்கள். அவன் என்ன சொல்கிறது? அதுக்கு தான் குடிக்க கொடுத்துட்டே இருக்கிறது, நம்ம அப்படியே வச்சுக்கிறது. அவர் கல்வி வேணுங்கிறார் அண்ணாமலை, இவன் குடிக்க கொடுத்துருக்கான். ஏன்னா ஓட்டை போடுவோம், கும்மிடி பண்ணி தாண்ட மாட்டான்ட்டு. நான் உடச்சி எடுக்கணும் தான் அதான் பண்ணிகிட்டு இருக்காரு. யார் வேணால் கூட்டத்தில் முதல்ல வரலாம், இவர் ஒன்றும் தன்னை சொல்கிறது இல்லை முதல்ல வரணும். அது பிஜேபியில் அறவே கிடையாது, யார் வேணால் வரலாம். அந்த மூணு ஸ்டேட்டில் பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்து அரசியல் மாற்றம் கொண்டு வந்தாகணும் மக்களுக்கு, அவ்வளோதான். யார் உட்கார்றா அதை பற்றி என்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ ஒரு கெப்பாசிட்டி துளியும் இல்லை, ஒரு திறமை கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. சாபக்கேடு தமிழகத்துக்கு அப்படின்ட்டாரு. உண்மைதான். விடியும் சொல்லி வந்தானுங்க, ஐநூறு வாக்குறுதி முந்நூற்றம்பது நிறைவேற்றின்னு கூசாம் பொய் வேறு. அட மழை வெள்ளத்தை கூடி பண்ணுறதுக்கு அதிகாரிகளுக்கு சொல்ல தெரிலன்னா என்ன செய்யறது? முன்னாடியே வெதர் வெதர் ரிப்போர்ட் வரும்ல, ஏதோ ஒரு வகையில் வரும்ல. அந்த இதுக்கு முன்னாடி பிடிஆர் பத்து கோடி ரூபா ஒதுக்கினார் சூப்பர் கம்ப்யூட்டர் வெதர் ரிப்போர்ட், அது என்ன ஆச்சு பட்ஜெட்டில் ஒதுக்கினதுன்னு கேட்குற. அப்படின்னா நம்ம எதையுமே பண்ணுறதில்ல. பிடிஆரை வெளியே துரத்தி வச்சுப்போம்.
அப்போ இப்போ வந்த நீ கொடு கொடு பணத்தை கொடுன்னா, ஸோ இதெல்லாம் உடச்சி எடுக்கணும். வரணும்னு அந்த மழையே இல்லாத அளவுக்கு வடிஞ்சு போகிற மாதிரி பண்ணணும். சும்மா மழை வந்து அந்த இதை கொடு ஃபண்டை கொடு, அதுக்கு வராமே தடுத்துட்டா அதுக்கு தான் சொல்கிறாரு. மண்ணெல்லாம் சும்மா பன்னெண்டு அடி ஆழத்துக்கு நோண்டினாப்புல துரைமுருகனுக்கும் மூணு கான்ட்ராக்ட் வச்சு, அப்போ தண்ணி எங்கே வரும்? இந்த மாதிரி தான் வரும். மண்ணை ஆள்றது ஆசை பிடிச்சி கடைசியில் மக்கள் எல்லாத்துலேயும் பாதிக்கிறது மக்கள் தான். கட்டுறம் கட்டுறம் மண்ணுனாலும் சரி, இந்த மழை உள்ளே வந்தாலும் சரி, இவங்களுக்கு என்ன இருக்குது? அதுதான் பார்த்து அலசி பண்ணுங்கிற. சும்மா கண்ட இடத்துல கண்ட சின்னத்தை அமுக்காதீங்க அண்ணாமலை சொன்னது அதுதான். பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெய்.